இந்திய துணைக்கண்டத்திற்கு மட்டுமல்லாமல் ஆங்கிலேய பேரரசிற்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கும் ரஷ்யாவிற்கும் தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் ஆளாகி இருக்கின்றோம். ஆகவே பெரியோர்களே,
2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற டாப் 10 எம்பிக்கள். தேனி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட தங்க தமிழ்ச்செல்வன் 2,78,825 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 10ஆம் இடத்தில் உள்ளார். அரக்கோணம் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட ஜெகத் ரட்சகன் 3,06,559 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 9வது இடத்தில் உள்ளார். திருச்சி தொகுதியில் மதிமுக சார்பில் போட்டியிட்ட வைகோ அவர்களின் மகன் துரை வைகோ 3,13,094 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 8ஆம் இடம் பிடித்துள்ளார். தஞ்சாவூர் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட முரசொலி 3,19,583 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 7ஆம் இடம் பிடித்துள்ளார். வடசென்னை தொகுதியில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி 3,39,222 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 6ஆம் இடம் பிடித்துள்ளார். பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட்ட திமுக அமைச்சர் KN நேருவின் மகன் அருண் நேரு 3,89,107 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 5ஆம் இடம் பிடித்துள்ளார். தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்ட திமுகவின் கனிமொழி 3,92,738 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 4ஆம் இடம் பிடித்துள்ளார். திண்டுக்கல் தொகுதியில் CPM சார்பில் போட்டியிட்ட R. Sachidanandam 4,43,821 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 3ஆம் இடம் பிடித்துள்ளார். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர் TR Balu 4,87,029 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தமிழக அளவில் 2ஆம் இடம் பிடித்துள்ளார். திருவள்ளூர் தனி தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் தமிழகத்திலேயே அதிகபட்சமாக 5,72,155 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தமிழக அளவில் முதலிடம் பிடித்துள்ளார்.